இன்னையோட ஃபிஃப்த் டேவா? நேற்று எப்படி இருந்ததோ அதை விட இன்னும் அதிகமான பொறுமையை நான் எதிர்பார்க்குறேன். ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. நீங்கள் வேகம் ஓட்டுறதை பற்றி சொல்ல, பொறுமையாக ஆப்ரேட்டிங்கை பற்றி சொல்கிறேன். ஓகே, ஆரம்பிங்க. அது ஃபைனலாக தான் அது பண்ணணும். முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா வண்டி சப்போஸ் மேடில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நவர ஆரம்பிச்சிடும்.
முன்னாடி
அதனால் எப்போவுமே கியரை போட்டு வண்டி போகலாம். ஃபைனல் அப்போ தான் ரிலீஸ் பண்ணணும். இப்போ ஆரம்பிங்க. இம்மா நேரம் எதில் இருந்துச்சு?
இப்போதான் ஃபஸ்ட்டு
இல்லை, இம்மா நேரம் நின்றுட்டுருந்துச்சுல்ல, அது எதில்?
நியூட்ரல் நியூட்ரல்
நியூட்ரல் தான் இருந்துச்சு. நீங்கள் நியூட்ரல் மறுபடியும் நியூட்ரல் நினச்சி தேர்டை போட்டீங்க. பொறுமையிடங்க. Long focus. Steering கை வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிங்க. அப்படி வச்சுங்க. அந்த மூவிங் பாயிண்ட்டை நோட் பண்ணி அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி எடுங்க. ஓகே, அதுக்கு பிறகு அடுத்த வேலையை பற்றி யோசிங்க. ரைட்டு வேண்டாம், நேராக தான் இருக்குது, ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடு. நம்ம ஸ்லோவாக இருக்கும்போது ஏன் ஃபுல்லாக ரைட் போகணும்? கியரில் சத்தம் வராமல் போட்டால் நல்லாயிருக்கும். டமால் டிமிங்கில் சத்தம்லாம் வருது. அது ரஃப்பாக போட்டால் தான் அந்த மாதிரி வரும். போகலாம். Long focus. உங்களுக்கு ரோடெல்லாம் மாறும்போது டிஃப்ரெண்ட் தெரியுதா? நேற்று ஒரு ரோட்டில் ஓட்டினீங்க, இன்றைக்கி ஒரு ரோட்டில் ஓட்டுறோம்.
இன்னைக்கு பயம்
இதுக்கு தான் நான் வந்து அதிகமாக ரைட் வராதிங்கன்னு சொல்கிறேன். ஸ்லோவாக இருக்கீங்க. இப்போ வேகமாக வரோம், என்ன பண்ணுவான்? பின்னாடி வேகமாக வரான், அவன் என்ன பண்ணுவான்?
நம்ம டிஸ்டர்ப் அவனுக்கு நம்ம டிஸ்டர்ப் ஆகும்.
நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடுதுல்ல. ஆனால் தான் முடிஞ்ச அளவுக்கு லெஃப்டில் இருங்க. பிக்கப் வர்ற வரைக்கும் லெஃப்டில் இருங்க. பிக்கப் வந்த பிறகு நீங்கள் ரைட்டுக்கு வாங்க. அதுவும் ரைட் கூட நீங்கள் ஃபுல்லாக கூட எடுக்க தேவையில்ல. இன்னும் பிக்கப் வரணும். இன்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. இந்த ஒரு கியர் தாங்க எந்த வித பயம் இல்லாமல் போடுற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பின்னாடி வரவங்க. அதனால் நீங்கள் ஒரு பக்கமாக போங்க. லெஃப்ட்டு போகிறீங்களா, இந்த லெஃப்ட்டு பிடிச்சே ஓட்டுங்க. ரைட் போகிறீங்களா, ரைட்டில் போனோன்னா நீங்கள் வேகமாக போகணும். நம்ம மெதுவாக தானே போக போகிறோம், அதிகமாக வேகம் தேவையில்லை.
முழு ரோடை பார்க்காதீங்க, ஆஃப் ரோடை மட்டும் கவனிங்க. என்னாச்சு, ஏன் ரைட்லேயே போகிறீங்க? சரி, ரைட்டில் போகிறதா இருந்தால் போங்க, ஆனால் வேகமாக போகணும். ரைட்டில் போங்க. அவன் ஹார்ன் அடிக்கிறான்னா நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஹார்ன் அடிக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்க கூடாது. அந்த ஆட்டோ எப்படி போகுது பாருங்க.
டிஸ்டர்பன்ஸ்.
ஆ இப்போது நீங்கள் ரைட்டில் போகிறீங்கன்னு வச்சுங்க, பின்னாடி வரவன் எந்த பக்கம் சைடு வாங்குவான்? சைடு வாங்குறது எந்த பக்கம் வாங்குவான்?
சைடு எப்பவுமே ரைட்டாக தான்.
ஆ ரைட்டில் தான் வாங்கணும். அதுக்கு தான் நான் ரைட்டில் ஸ்பேஸ் விட்டு போங்கன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ரைட்டில் போயிட்டீங்கன்னா வேகமாக வரவன் என்ன பண்ணுவான்? லெஃப்டில் வருவான். உங்களுக்கு பார்வை வியூ வந்து கம்மியாயிடும், வண்டிங்களோட கவனம் கம்மியாயிடும் நீங்கள் பார்க்கறது. ஓகே, ஸ்லோ பண்ணி கிளச் ஸ்டாப் பண்ணுங்கள். முதல்ல இருந்து எடுக்கலாம். அந்த நிழலில் நிற்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் லாங்காக பார்க்கணும். எனக்கு steering தாங்க மொக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது. மீதியெல்லாம் ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக பண்ணுறீங்க. ஆனால் ஸ்டேரிங்கில் ஆரம்பத்தில் ஓட்டுற மாதிரி எனக்கு ஃபீலிங் ஆகுது. அதாவது டே ஒன்ல எப்படி steering வளைப்பாங்க, பிடிச்சி வேக வேகமாக வேக வேகமாக புரியாமல் வளைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்னும் கூட நல்லாயிருக்கும். முதல்ல இந்த இடம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கா? steering நான் சொல்ல வர்றது புரியுதா? மிஸ்டேக் தெரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு கிளிச் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படின்னா புதுசாக ஃபஸ்ட்டு டேயில் உட்காந்து ஓட்டுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏனோ தானோன்னு வளைக்கிற மாதிரி தெரியும். அந்த ஒரு பாயிண்ட்டு நீங்கள் கண்டினியூ ஆகிற மாதிரியே தெரியுது. அந்த பொசிஷனை கொஞ்சம் மாற்றிங்க. ஓகே, ஆரம்பி. கோ. மூவிங் கம்ப்ளீட்டாக ஸ்லோவாக ரிலாக்ஸ்டாக ஆகிடுங்க. Long focus. Okay, pickup. Right அதிகமாக வேண்டாம். இதுதான் நான் சொல்ல வரேன். இப்போதான் வண்டி நவுந்துச்சு, உடனே நீங்கள் ட்ராக் எடுக்கணும்னா எப்படி அது? நெக்ஸ்ட் ஃப்ளைட்டு மேலே பறக்குது, அது ஃபஸ்ட்டு தரையில் ஊர்ந்து தான் போகுது. அதுக்கு தான் அதுக்கப்புறம் தான் பறக்கவே ஆரம்பிக்குது. நீங்கள் எடுத்த உடனே பறக்கணும்னு நினைக்கிறீங்க. படிப்படியாக போகட்டும், வேகம் ஏறட்டும். முதல்ல வேகம் ஏறுற வரைக்கும் லெஃப்ட்லேயே போங்க. உங்களுக்கு யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா லெஃப்டில் போகிறதுனால? நெக்ஸ்ட் தானாகவே வந்துடுது ரைட். என்னவோ தெரில.
ரைட் போகிறத பற்றி நான் தப்பே சொல்லலை, போங்க. ஆனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி இருக்கணும் ரைட்டில் போகிறதுக்கு. அதுக்கு நீங்கள் இன்னும் தயாராகலை. அதுக்கு தான் நான் உங்களுக்கு படித்து படித்து சொல்கிறேன், லெஃப்டில் போங்க. அங்கே ரோடு வந்து டைவர்ஷன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதை கவனித்து அதுக்கேற்ற மாதிரி வேகத்தை மாற்றி வண்டி வந்து ரொம்ப அலைன்மெண்ட் இருக்கக்கூடாது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக இருக்கட்டும். ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ கிளச் அரெஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பிரேக் அப்ளை பண்ணி கொஞ்சம் நீங்கள் ரைட் போகணும். இன்னும் கொஞ்சம் பிரேக், ஸ்டடி. ஓகே, பிரேக்கை விட்டுருங்க. கியரை செகண்டுக்கு குறைச்சிருங்க. லெஃப்ட் இதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். கிளச்சை முழுசாக விட்டுருங்க. கிளச்சை மட்டும் விட்டுட்டிங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் வேகம் தேவைன்னா கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு அங்கே இடம் இருக்கணும். இடம் உங்களுது எது? அந்த லாரி வருதா? லாரிக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் உங்கள் இடம். அங்கே இடம் இருந்தால் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுங்க. இடம் இல்லையா ஸ்லோ மட்டும் பண்ணுங்க. ஆனால் ரொம்ப லெஃப்ட்டு போயிடாதீங்க. உங்களுக்கான இடம் நீங்கள் தான் எடுத்துக்கணும். Okay, next. கியரில் சத்தம் வரல, ஆனால் கியர் வழுக்கிற மாதிரி தெரியுது. ஹார்ன் அடிச்சு கொஞ்சம் ரைட், அவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. ஆ, அவன் வரான் இல்லையா, லெஃப்ட்லேருந்து ஒரு தெருவுலேருந்து ரோடுக்கு வராங்கன்னா கண்டிப்பாக அவங்க அதிகமாக ரோடை எடுப்பாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் ரைட் ஏறி போயிடணும். ஏங்க ஸ்லோ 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 சுகூராக ஓட்டாதீங்க நடந்து போகிறவங்க. அதுவும் வயசான ஆளுங்களுக்கு கொஞ்சம் கவனம் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது அவங்க ரோடை அதிகமாக கவனிக்க மாட்டாங்க. அவங்க யார்கிட்ட பேசிட்டு போகிறாங்களோ அவங்கள தான் கவனிப்பாங்க. ஏன் கை மாற்றுனீங்க? யூட்டன் நினச்சிங்களா? லெஃப்ட் வாங்க. இப்போது அங்கே அந்த ரோடு வேலை செய்கிறதுனால எதிர் வர வண்டியும் இந்த ரோட்டில் தான் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்து ஓட்டுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வேறு ஏதாவது டவுட் இருக்கா? எனக்கு steering இல் தான் மிஸ்டேக் தெரியுது, மீதி எல்லாம் ஓகே. அதுவும் steering வந்து நீங்கள் பிடிக்கிறது கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒரு இடத்துல கை நிற்கலை, அப்படியே ஊறிக்கினே இருக்குது, மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்னு ஊறிக்கினே இருக்குது. அதான் அதுக்கேற்ற மாதிரி steering உங்களுக்கு பாயிண்ட் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல வச்சு வளைக்கிற அளவை கவனித்து வளைச்சி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும் steering. இப்போது ஸ்பீடு வந்து கொஞ்சம் லிமிட்டாக கண்ட்ரோலாக போகிற மாதிரி. லெஃப்டில் ஒரு பைக்கு, எதிர்க்க லாரி. எந்த டைமிங்கில் அந்த பைக்கை கிராஸ் பண்ணணும்,
அந்த லாரி போயிட்டு
ம் அப்போ நீங்கள் ஸ்பீடை அதை மாற்றிக்கணும். இதை தான் நீங்கள் கவனித்து வேகம் அழுத்தணும்னு சொல்கிறேன். அப்போது உங்களுக்கு வந்து பிரேக் அடிக்கிற சுச்சுவேஷன் வராது. ஸ்லோ ஸ்பீட்லேயே அழகாக வண்டி ஓட்டிடலாம். புரியுதா கான்செப்ட்டு? இந்த கான்செப்ட்டு நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டுங்க. அதை நான் சொல்லும்போது ஞாபகம் வருது, சில டைமில் மறந்து அப்படியே நீங்கள் கிட்ட போயிடுற மாதிரி தெரியுது. ஓகே, லைட்டாக அந்த பஸ் வந்து அந்த டைரக்ஷனில் வருது இல்லையா, இங்கே டேக் டைவர்ஷன் இருக்குது. இந்த டைவர்ஷன் ஆனதான் நம்ம ரோடை எடுப்பாங்க. அவன் வரதுக்குள்ளே இந்த இடத்த நம்ம கடந்துடணும். அந்த மாதிரி டைமிங்கை வச்சு ஓட்டணும். ஓகே, இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ. பின்னாடி வரவனுக்கு வழி விட்டுடலாம். ஸ்லோ மட்டும் பண்ணுங்கள், எதுவும் பண்ண வேண்டாம், வெறும் ஸ்லோ. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அவனே தானாக போக ஆரம்பிச்சிடுவான். ஏன் பிரேக் அழுத்துறீங்களா? ஆ, அவனே போயிட்டான். இப்போது நம்ம வண்டியை டேர்ன் பண்ண போகிறோம். டேர்னுக்கு அந்த ரோடு வந்து அங்கே முடியுது, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்கள். லெஃப்டில் ஒரு கும்பல் நிற்குதா, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் ரைட் போயிட்டு அப்படியே நேராக போயிட்டு அந்த கும்பலை முடிஞ்சால் கிராஸ் பண்ணி கூட ஸ்டாப் பண்ணுங்க. அது வரைக்கும் வண்டியை உருட்டுங்க, பிரேக் அப்ளை பண்ண வேண்டாம். கிளச்சை அழுத்திக்கலாம் ஃபுல்லாக. ஆ, அழுத்திட்டு இப்போ கொஞ்சம் கோஸாக லெஃப்ட் வரலாம். கிளச்சை அழுத்தலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் விரல அழுத்துனா எங்கேருந்து வரோம்? ஏன் விரல அழுத்துறீங்க?
இல்லைங்க.
கிளச்சை எடுங்க பொறுமையாக.
செகண்டில் இருக்கும், செகண்ட்லேயே நம்ம போகலாம், செகண்ட்லேயே போகலாம். ஆனால் கிளச் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி எடுங்க, கொஞ்சம் நேரம் பிடிக்கணும் கிளச்சை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த லெஃப்ட் எடுக்கிறீங்களா, இந்த இடத்துல அப்படி கொஞ்சம் க்ளோஸாக வந்துட்டு இங்கே நம்ம அந்த ரைட் டேர்ன் பண்ணுறதை கவனிக்கலாம். ஓகே, பின்னாடி யாராவது வராங்களா? டர்ன் டர்ன் ஃபாஸ்ட். கிளச்சை ஹோல்ட் பண்ணோம், ஃபுல்லாக வளைக்காதீங்க, வண்டி போகாது. இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டடி, ரோடை பார்த்து ரோடை பார்த்து ஸ்டடி. நீங்கள் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. ஓரம் வாங்க, வண்டியை ஓரம் எடுத்துகிட்டு வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்கள். லாங் பிரேக் ஸ்டடி. steering தாங்க கண்ணா பின்னான்னு பிடிக்கிறீங்க, கண்ணா பின்னான்னு இருக்குது. அது ஒரு ப்ராப்பரான ஒரு இது இல்லை, ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுத்தனமாக பிடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் மோசமாகவே இருந்தது steering. மீதி எல்லா ஆப்ரேட்டிங்கும் கரெக்டாக பண்ணுறீங்க, steering மட்டும் அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல, சொல்ல வரல, கவனிக்கவும் முடியல. அதை நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி அதை கொஞ்சம் சரி பண்ணிங்க. அதை விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அப்படியே அது கண்டினியூ ஆகிடும்.
கேர்லெஸ்ஸா.
ஆ அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போவே ஃபோக்கஸ் பண்ணி அதை கட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.